Hi, welcome to BMW family. இன்னைக்கு என்னது உங்களுக்கு ஸ்பெஷல் Gift அப்படின்னு சொல்கிறோம்ல, அதில் அவர் கரெக்டாக ஒருத்தர் கண்டுபிடிச்சிட்டு கமெண்ட் பண்ணிட்டாருமா.
அப்படியா?
நாளைக்கு வருது, நாளை கழிச்சு ஓடுனோடனே ஏய் ஏசி தானே வாங்கியிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் கரெக்டாக பண்ணிட்டாப்புல அவர். ஆமாங்க, நீங்கள் சொன்ன மாதிரி ஏசி தான் வாங்கியிருக்கோம். அந்த வந்துருக்காக வந்துருச்சு. ஹையர் ஏசி ஸ்டெப்லைசர் எல்லாமே மொத்தமாக வாங்கிட்டோம். இதுக்கு வந்து எவ்வளோ செலவாச்சுன்னு கரிஷ்மா சொல்லுவாங்க. எவ்வளோ செலவாச்சு?
34,490.
ஸ்டெப்லைசரோட சேர்த்து.
ஆமாம்.
ஓகே, 1 டன் ஏசி தான் வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
இது எந்த ரூமில் போட போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வாங்க, அப்படியே அப்படியே இங்கே வாங்க. இந்த ரூம் இன்னும் சீலிங்கே போடலைங்க. நான் வந்து சீலிங் போட்டது அங்கே போய் லைட்டை போடுமா. நான் வந்து சீலிங் போட்டதுக்கப்புறம் தான் இங்கே ஏசி போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சி வச்சிருந்தேன். ஆனால் வெயில் வந்து தாங்க முடியல. ஏசிக்கு நான் பாயிண்ட்லாம் வந்து ரெடி பண்ணிட்டேன். இங்கே ஒரு ஏசியை போட்டோம்னா ஐயோ நாளைக்கு பல்ப் வேறு தூக்கணுமா அங்கேருந்து. அங்கே தானே ஏசி வருதுமா.
பல்பு தூக்குனா லைட் எங்க?
அது உனக்கு இந்த மாதிரி மாற்ற மாதிரியா செஞ்சு தரேன். இப்போதைக்கு பார்ப்போம். அங்கே தான் ஏசியை போட போகிறோம்.
ம், சரி.
ஏசி அங்கே போட்டுட்டு அப்புறம் கனெக்ஷன்லாம் இருக்குது.
சீலிங் மேலே.
பேக் சைடில் வந்து அவுட்டோர் யூனிட் வந்துடும். இந்த இடத்த கொஞ்சம் அடைக்கணும். நாளைக்கு வந்து அடைங்க நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து, ஓகேவா? இந்த பக்கம் ஓப்பனில் இருக்கணும், பிரச்சனை இல்லை. அங்கே லைட்டாக அடைச்சிருங்க. கொஞ்ச நாளுக்கு சீலிங் வந்தோடனே எல்லாம் சரியாக போயிடும்.
சீலிங், ஆமாம்.
ஓகேவா?
சீலிங் பண்ண ஆள் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, அதுக்கு இப்போ.
அதனால் இல்லையா? அப்புறம் வந்து என்னைய காட்டு. நான் என்னோடய பிராண்டு டிஷர்ட் போட்டிருக்கேன் பாருங்கள். பிரைன் மாஸ்க் பிராண்டோட டிஷர்ட் போட்டிருக்கேன்.
Brain mask.
என்னோட brand. This is my brand.
Logo logo.
Logo.
ஆமாம்.
அப்புறம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், இவங்க எல்லாத்துக்கும் வந்து புது வாட்ச் வாங்கியிருக்கேன். அதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
ஓகே.
ஓகே.
இன்னொரு ஸ்பெஷல் என்ன கேட்டிங்கன்னா, 4 பேர்த்துக்கும் 4 வாட்ச் வாங்கியிருக்கோம். மெஹேக்குக்கு வந்து எம்கே மைக்கேல் கோர்ஸா, இது வந்து மெஹேக்குக்கு மைக்கேல் கோர்ஸு. அது வந்து அனலாக் வாட்ச்சு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்கேல வந்து அதான் மைக்கேல் கோர்ஸில் வந்து ஸ்மார்ட் வாட்ச். இது வந்து நபாக்கு, ஓகேங்களா? இது வந்து நபாக்கு பாருங்கள். இது வந்து மெஹேக்கு அனலாகு, ஓகேவா? அப்புறம் கரிஷ்மாவுக்கு வந்து ஸ்வாரஸ்கியா ஸ்வாரஸ்கி அப்படின்ற ஒரு கம்பெனிலேருந்து ஒரு வாட்ச் வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து எனக்கு வந்து கேட்டிங்கன்னா பட்டாக் பிலிப்பியிலேருந்து ஒரு வாட்ச் வாங்கியிருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா பட்டாக் பிலிப்பி 2 டயல் எடு. பிளாக் இருக்குது, பிளாக் வேணுமா பிளாக் இருக்குது, ஒயிட் வேணுமா ஒயிட் இருக்குது. கரிஷ்மா நானும் போடும்போது அப்படி நாங்கள் டக்குன்னு இதை ஒரே மாதிரி போடுவோம், ஓகேங்களா? சட்டை கலர் டக்குன்னு வேறு மாதிரி இருந்துச்சுன்னா டக்குன்னு திருப்பிடுவோம். எடி பட்டாக் பிலிப்பி. இந்த மாதிரி 4 வாட்ச் வாங்கியிருக்கோம். 4 பேர் வாட்சில் உங்களுக்கு யாரோட வாட்ச் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக ஏன் தான் கமெண்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம். ஓகே, இப்போ நம்ம எல்லோரும் சேர்ந்து உடுப்பியில் போகிறோம். உடுப்பிக்கு எதுக்கு போகிறோம்னா, எனக்கு கொஞ்சம் பர்ச்சேஸ் இருக்குது. எனக்கு வந்து ஒரு பேண்ட்டு ஒரு ஷூ வாங்கணும். அப்புறம் இமானுக்கு ஒன்றும் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அவனுக்கு எதுவும் தேவையில்லைன்னு சொல்லிட்டான். அப்படி தானம்மா? என்ன மறைக்கிறா?
ஷூ இருக்கு.
ஷூ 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 வேணுமா? உனக்கு என்ன மூஞ்சி வீங்கிருக்கா என்னன்னு ஒன்றும் புரியல. இங்கே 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 அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வீக்கமாக தெரியுதுடா.
பெருசாயிடுச்சு.
சதை வச்சிருக்கா? சதை வச்சிருக்கா? அவனுக்கு சதை வச்சிருக்கானா இன்னும் தெரியல. அதனால்
சதானா
என்ன மாதிரி இங்க எல்லாம்
சதை வச்சிருக்கான்னா மோட்டை வைக்கி பேசுகிறேன் தமிழில்.
அவன் எங்க மாதிரி ஒன்லி ஃபேஸ் தான் இவ்வளோ.
ஆமாம், இப்போ உடுப்பி போய் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. உங்களை நாங்கள் உடுப்பியில் சந்திக்கிறோம். ஓகே,
வாங்கி வீட்டுக்குள்ள போகலாம்.
ஓகே, வீடியோஸ் போகலாம்.
போகலாம்.
ஸ்டைல் பாருங்க, நம்ம ஸ்டைல்.
நடக்கணும். நான் மேக்கப் எல்லாம் போடலை, இங்க வராதீங்க. நல்லா இல்லை.
நல்லா இல்லையா?
வேணாம் வேணாம் வேணாம்.
வண்டி வெளியே வந்துச்சு. நம்ம வண்டி அழுக்காக இருக்கு. நம்ம நாளைக்கு கழுவா. ஆ ஹெல்ப் பண்ணணும் கழுவுறதுக்கு. மெஹக்கு செருப்பு போட்டுகிட்டே இருக்கா. ஓகேவா?
டைம் ஸ்கொயர் மாலுக்கு வந்திருக்கோம். லைஃப் ஸ்டைலில் போய் பார்க்கலான்னு. போகலாமா?
போலாம் போலாம்.
இப்போ அப்பா வந்து என்ன எடுத்ததுக்கு போயிருக்காங்க?
Shorts shorts shorts
shorts எடுத்ததுக்கு போயிருக்காங்க. இப்போ ட்ரையல் ரூமுக்கு மென்ஸ் ஃபிட்டிங் ரூம் அங்கே போயிருக்காங்க. இப்போ வந்த அப்புறமா காட்டுவோம். ஈமான் இங்கே வா, வெளியே வா. ஸோ
இந்த மாதிரி ஷர்ட்.
ஆமாம், லைட் கலர்
இதுதான் லைட் எல்லாம் இது
இந்த கலர் தான்.
சேமா
சேம் பெருசா சைஸ்.
ஃபஸ்ட்டு 24 இருந்துச்சு, அதுக்கப்புறம் 26 ஆயிடுச்சு. இப்போ 28க்கு ட்ரையல் பண்ணதுக்கு போயிருக்காங்க.
இப்போ வந்திருக்காங்க.
இந்த கலர் கரெக்டாக இருக்கா? ஆ ஓகே, கரெக்டாக இருக்கு.
ரெண்டுமே கரெக்டாக இருக்குது. ஓகே தானே? பாம்பேல ஸ்ட்ரீட் ஃபுட் சாப்பிடுவோம், போட்டு போகலாம்.
நல்லா இருக்கு. ஸ்ட்ரீட் ஃபுட்டு சாப்பிட்டதுக்கா ஷார்ட்ஸா?
வண்டி இங்கே பார்க் பண்ணியிருக்கோம். கரிஷ்மா வந்து உள்ளே இருக்காங்க. கரிஷ்மா நடக்க முடியலையா, அதனால் உள்ளே இருக்காங்க. பிள்ளைங்க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஒரு வீட்டுக்கு போய் காட்டுறோம். பிள்ளைங்க இந்த இங்கே ஒரு சிட்டி சென்டர் மால் இருக்குது. அங்கே வந்து பானிபூரி சாப்பிட போயிருக்குங்க. காட்டுறேன். பானிபூரி இங்கே தான் வந்து நாங்கள் ஃபேமஸாக சாப்பிடுவோம். அதனால் இங்கே இருக்காங்க பிள்ளைங்களாம். ஓகேவா? இந்தா என்ன பானிபூரியும் சாப்பிடுங்க, காட்டி ரோலும் சாப்பிடுங்க.
காட்டி ரோல் வீட்டில் போய்.
ஆ, அது இங்கே ஒன்று வாங்கிக்கோங்க பானிபூரி.
எனக்கு சோறு வேணாம், எனக்கு காத்தி ரோல் வேணாம், எனக்கு காத்தி ரோல் பிடிக்கும்.
நீ முதல்ல பானிபூரி சாப்பிடு, ஓகே? இங்கே ஷவர்மா ஆர்டர் பண்ணியிருக்கேன். இமானுக்கு ஷவர்மா வேணும். ஒரு ஷவர்மா பண்ணி இமானுக்கு கொண்டு போவோம். அப்புறம் நபாமேக்கு வந்து அந்த கடையில் காட்டி ரோல். இங்கே வந்து கொல்கட்டா ஃபேமஸ் காட்டி ரோல் நபாமேக்கு பிடிக்கும். இமான், ஏன் தேக்குறி? சாப்பிட்டியா? அதான் வண்டிக்கு வந்துட்டோம். போகும்போது இந்த அம்மா வேணான்னு சொன்னாங்க. வந்ததுக்கப்புறம் ஃபுல் கட்டு கட்டுவாங்க. எப்போ தெரிஞ்சு வச்சுருந்தான். அதான் நான் ரெண்டு வாங்கிட்டு வச்சேன்னா ரெண்டு வாங்கிட்டு வந்திருப்பேன்ல.
போதும், எனக்கு ஒண்ணே போதும்.
இன்னொன்று சாப்பிட்டுக்க போ. ஒன்று சாப்பிடு.
எல்லாரும் போனாரு, லாக் பண்ணிட்டு. மொபைல் இல்ல, ஒண்ணே இல்ல.
மொபைல். நீ ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னில்ல, ரெஸ்ட் எடுத்தில்ல, இன்னும் ஒன்று சாப்பிட்டு கொடு போ. இமானுக்கு ஒன்று கொடு.
நான் சீக்கிரம் சாப்பிட்டேன்.
ஆ போ, நல்லா தான் போச்சு. போய் உட்காரா, பின்னாடி போய் உட்காரா. வீட்டில் போய் ஷவர்மா சாப்பிடு, ஓகே? நீங்கள் என்ன இப்போவுமே காட்டி ரோல் சாப்பிட்றீங்களா? ஏம்மா? சரி சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன். நீ இன்னும் ஒன்று சாப்பிட்டுக்கம்மா, மீதி நான் சாப்பிட்றேன். நல்லா போடுவாங்கல்ல இந்த இடத்துல பானிபூரி, டேஸ்ட்டாக இருக்குது. கோயம்புத்தூரில் வந்து நார்த் இந்தியன் இல்லைல்லம்மா, அங்கே லோக்கல் ஆள் போட்டால் நல்லா இருக்குது. நான் கரெக்டாக தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். கொண்டா, எனக்கு கொடு. இந்தா கட் பண்ணு. வீட்டுக்கு போயிட்டு என்னென்ன வாங்கணும்னு காட்டுறோம். ஓகே, வாங்க வீட்டுக்கு போவோம்.
எனக்கு இருக்கா? அது கொடுங்க, சாப்பிட்டு கொடுல. இமான் சாப்பிட்டியா?
நான் ஏன் நான் சொன்னேன் லாஸ்ட்ல.
போதும், சாப்பிடுங்க.
என்ன நான் வாங்கிட்டு வந்தோம்னா, முதல்ல ஷவர்மா. இது உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஆளுக்கு ஒன்று, அங்கே திண்டது போக, ஓகேங்களா? இது வந்து எனக்கு கட்டி ரோல், இது வந்து இமானுக்கு ஷவர்மா. கரிஷ்மா வீட்டில் சோறு இருக்கா, சாப்பிட்டுக்கிறாங்களா? கேமரா வந்து இப்படி கிராஸாக இருக்க மாதிரி இருக்குமா? கரெக்டாக இருக்கா? அப்புறம் வேறு என்னம்மா வாங்கணும்? அந்த பைக்குள்ளே தான் எடுத்து வைங்க. அதுக்கு முன்னாடி வந்து ஸ்பெஷல் ஐட்டம். எனக்கு எப்போவுமே கிளாஸ் ரொம்ப பிடிக்குங்க. எங்கள் வீட்டில் நிறைய கிளாஸ் நான் சேர்த்து வச்சுருக்கேன், டீ குடிக்கிற கிளாஸ். இந்த மாதிரி கிளாஸ் வாங்கணும் ரொம்ப நாளாக ஒரு ஆசை இருந்துச்சு.
ஸ்டைலிஷ்.
கிடைக்கல, இன்னைக்கு கிடச்சி தூக்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப சூப்பராக எனக்கு பிடிக்கும் இந்த இது.
பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குங்களா? டீ குடிக்க அழகாக இருக்குல்ல? எங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வந்தாங்கன்னா அழகாக டீ வச்சு குடிக்க சூப்பராக இருக்கும்.
நல்லா இருக்கு. ம்.
ஸோ இந்த மாதிரி கிளாஸ் ஒரு 6 கிளாஸ், ஒரு கிளாஸ் வந்து
6 இருக்கு.
ம்.
69 ரூபா, 70 ரூபா ஒரு கிளாஸ்.
9.
6 42, 420 ரூபா இந்த இது. அப்புறம் அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு பாரும்மா.
என்னது?
பேண்ட்.
ஷூவா?
என்ன பேண்ட்டுமா?
உங்களோட
பேக்
பிளாக் பேண்ட்.
எனக்கா? இந்த எனக்கு ஒரு பிளாக் பேண்ட் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி என்ன ஒரு பேண்ட்டு பேக்கெட்டு, இங்கே பேக்கெட்டு.
ஸ்பூனில் போய் லிப்ஸ்டிக்.
இது வந்து கல்யாணத்துக்கு போகிறதுக்காண்டி வாங்கினேன். நான் போடும்போது பார்க்குறேன், ஓகேங்களா? அடுத்து என்ன வாங்கணும்? செருப்பு.
இன்னொரு பை இருந்துச்சு லிப்ஸ்டிக்கோட.
லிப்ஸ்டிக்கோட பை.
இது எங்க?
அதுக்குள்ளே இருக்கான்னு பாரு, அந்த பக்கம் இருக்கான்னு பாரு. அப்போ வேற எங்கே அந்த பையன்? எந்த அங்கே இருக்கான்னு பாரு.
கார்ல இருக்கா?
இந்த செருப்பு கொண்டா, வண்டியில் இருந்தால் எடுத்துகிட்டு
வண்டியிலே.
இருக்கா?
செருப்பு பாட்டா,
கண்டிப்பா.
டாட்டா.
பாட்டா செருப்பு வாங்கினேன். பாட்டா கம்ஃபர்ட்டு.
சாஃப்டா இருக்கு.
அந்த இது எடுத்துருவோக்கா, வண்டியில் இருந்தால் எடுத்துருவோம் போ. எப்படி இருக்கும் பாருங்க செருப்பு.
சூப்பராக இருக்கு. நான் செலக்ட் பண்ணேன்.
1700 ரூபாயா? 1800 ரூபா.
1000.
நல்ல ஒரு அழகான செருப்பு. எனக்கு இந்த வாரம் இருக்கதான் பிரச்சனையாக இருக்குமா. இது வந்து கொஞ்சம்
கொஞ்சம் நான் லூஸ் பண்ணி
இதில் தான் போகும்.
நீங்கள் அவ்வளோதான். அப்படியே போட்டு வச்சு.
அப்புறம் இது ஒன் ஸ்க்ரப்.
ஸ்க்ரப் ஒன்று வாங்கினோம். வேற என்ன வாங்கினீங்க?
ஃபேஸ்க்கு Turmeric scrub.
Turmeric scrub.
Turmeric மஞ்சளோட
ம்.
Scrub நிறைய
scrub.
ஃபேஸ் எல்லாம்
வெரைட்டி இருந்துச்சு அங்கே. Papaya, charcoal, coconut coffee.
Aloe vera, papaya, coffee. ஆ,
நாங்கள் இது சூஸ் பண்ணிட்டோம்.
எல்லாமே
ஏன்னா காஃபி
டர்மரிக்
ஃபேஸ் எல்லாம் டேன் ஆயிடுச்சு ஃபேஸ்.
டேன், அப்புறமா இது
க்ளோ வர்றதுக்கு இது ஸ்க்ரப் யூஸ் பண்ணலாம்.
அது எவ்வளோ ரூபாமா?
பிம்பிள்ஸ் இல்லைனா அக்னி.
169.
169.
ம்.
ஸோ இவ்வளோ தான் வந்து வாங்கணுங்க.
இது
அது என்ன வாங்கினேன் நான் போனதுக்கப்புறம் என்னமோ வாங்கியிருக்குங்க.
அது காஸ்மெட்டிக்
என்னது அது?
லிப்ஸ்டிக்ஸ், லிப் பாம்,
இது lip gloss.
Lip gloss.
இது
Lip gloss வேறு, லிப் பாம் வேறு. இது என்னது?
இது லிப்ஸ்டிக், இது
டிண்ட் அது லிப்ஸ்டிக்.
டிண்ட். அப்புறமா லிப்ஸ்க்கு லிப்ஸ்டிக்கும் போடலாம், ஐ ஷேடோவும் போடலாம்.
இது என்னது?
த்ரீ யூசஸ்.
இது லிப் கிளாஸ். நல்லா இருக்கு.
இது ஷைனிங்காக இருக்கும், ட்ரை ஆகாது.
இது ட்ரை ஆகாது லிப்ஸ்.
லிப்ஸ் வந்து வெட்டு மாதிரி இருக்கும்.
இது வெட்டு வெட்டு இருக்கும். அது போட்டு இது போடணும்.
அவ்வளோதான்.
மஸ்த் இருக்கு.
நாளைக்கு இன்னைக்கு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னதும்மா அது? நல்லா இருக்குது, கலர் நல்லா இருக்குது. ஓகே, அவ்வளோதாங்க இன்றைக்கி வீடியோவில் வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம்.
இந்த வீடியோ தான் முடிச்சுக்கிறோம். நாளைக்கு வந்து வீட்டில் ஏசி மாட்ட ஆள் வருவாங்க.
ஆமாம், ஏசி மாட்.
நீங்கள் 2 பேரும் மேலே ஏறி அந்த ஓட்டையெல்லாம் அடைக்கணும்.
ம்.
அதை அடைச்சுனா தான் இவங்களுக்கு ஏசி காற்று நல்லா வைக்கிறோம். நாளைக்கு இன்னும் ஏசியில் தூங்குவாங்க. பார்க்குறோம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா?
ஓகே.
வீடியோ முடிச்சிடுவோமாடா?
ஓகே,
ஸோ லைக் பண்ணுங்க,
வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர்,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் எல்லாம் பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.
பாய்.